தொடர்ந்து கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வலியுறுத்துறாங்க. அந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி. இன்னும் பாமகலாம் ஓப்பனா ஆப்ஷன் வச்சிருக்கிறாங்க. யார் அவர்களுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறாங்களோ அதுக்கு வழிவிடுகிறார்களோ அங்க கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாரு திரு பாலு. ஆனால் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு பழக்கமே வந்து தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறப்ப இனிமேல் அது தேவை அப்படிங்கிறாங்க. அதுக்கான தேவை உருவாகி இருக்கிறதா? ஏன் கூட்டணி இருக்கிற கட்சிகளை அதை தொடர்ந்து வலியுறுத்துறாங்க?
தேவை இருக்கா இல்லையா என்பது ஒரு பொலிட்டிக்கல் வாதம். மரியாதைக்குரிய என்னுடைய மூத்த வழக்கறிஞர் என்னுடைய அண்ணன் பாலு அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க. அதை ஒரு கருத்தை உருவாக்கணும். எஸ், அது வந்து ஜனநாயக நாட்டில் ஒரு கருத்தை உருவாக்குவதும் அந்த கருத்து நடைமுறைக்கு வருவதும் அது காலம்தான் தீர்மானிக்கும். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எங்களுடைய முதலமைச்சர் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு உட்கார்கிற போது எங்கள் கூட்டணி கட்சிகள் ஒருவேளை கூட்டணி கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுங்க என்றால் அது அன்று வாதிக்கப்பட வேண்டிய பொருள், அது வேறு. அது அந்த கூட்டணி கட்சிகள் எடுக்க வேண்டிய முடிவு. ஒரு ஒரு எங்கள் கூட்டணியை பொறுத்தளவில் இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் அண்ணன் திருமா அவர்களோ, மார்க்சிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையிலோ, இன்னும் பிற congress பெரிய இயக்கமோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமோ அந்த கருத்து குறித்து விவாதம் இல்லை. இல்லை வருங்காலத்தில் வரலாமா அப்படின்னு த பத்திரிகையாளர் குருமூர்த்தி சார் ரமேஷ் சொல்கிறாரு.
ரமேஷ் சார்.
இது ஒரு வாதம். அது அந்த அந்த வாதம் ஆரோக்கியமாக இல்லைங்கிறது வேறு. இந்த தேர்தலில் அதற்கான தேவை எழ எழவில்லை, அதுக்கான காலச்சூழல் இல்லை என்பதுதான் எங்களுக்கு கருத்து. ஆனால் இது ரெண்டா ரெண்டில் போட்டு எல்லாமே குழப்பிக்கிறாங்க. மறைந்த எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவுடைய மறைவுக்கு பின்பு ஐம்பெரும் முழக்களை எங்கள் எங்களுக்கு விட்டு சென்றார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஃபைவ் பிரின்சிபல் பாலிசியில் மிக முக்கியமாக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. அப்படின்றால் மத்தியில் ஆளுகிற அது ஏதோ ஒரு கட்சி ஆண்டாலும் எங்கள் கூட்டணிக்கு சீட்டு கொடுக்கணும்னு இல்லை, அது அல்ல. அதற்கு மாறாக இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி மொழி பேசுகிற மக்கள் வாழுகிற நாடு. Not only Hindi, காஷ்மீரில் காஷ்மீரி பேசுகிறாங்க, ராஜஸ்தானில் மார்வாரி பேசுகிறாங்க, குஜராத்தில் குஜராத்தி பேசுகிறாங்க. ஒவ்வொரு தேசிய இனங்களாக இங்கே தென்னிந்தியாவில் இருந்து தெலுங்கை, தமிழை, கன்னடத்தை, மலையாளத்தை கொண்டு பல்வேறு மொழி பேசுகிற மாநிலங்கள் இருக்காங்க. அப்போ ஒரு கவர்னன்ஸ் அமைகிற போது, ஒரு அமைச்சரவை அமைகிற போது, ஒட்டுமொத்த மாநிலங்களை பிரதிநிதித்துவம் அமைகிற போது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒரு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அப்போ தேசிய அளவில் கட்சிகள் இருக்கிறது, மாநிலத்தில் கட்சி இருக்கிறது, அது கட்சி அரசியல். ஆனால் அடிப்படை அரசியலமைப்பு சட்டம் என்பது மொழிவழி தேசியம் பேசுகிற இந்த நாட்டில் மொழிவழி மாநிலங்களாக மாநிலம் பிரிக்கப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு மொழி பேசுகிற மக்களுக்கும் அவருடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். அவர் பாஜகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், இல்லை சுயேட்சையாக இருக்கலாம், மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க இருக்கலாம். ஆனால் ஒரு மாநிலத்துடைய பிரதிநிதித்துவம் வேண்டும். அப்போ மாநிலங்கள், மாநிலம் என்பது மாநிலத்தில் சுயாட்சி, சுயாட்சி என்றால் சென்ட்ரல் கவர்னன்ஸாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, அது பாஜக அரசா, congress அரசா, கம்யூனிஸ்ட் அரசா, இல்லை நாளை நாளை ஒருவேளை அமைஞ்ச திமுக அரசு அதல்ல. அந்த அரசு ஒரு ஸ்டேட் அசம்பிளியை ஏற்றப்படுகிற சட்டங்களை தலையிடக்கூடாது. அட்டானமஸாக ஒரு ஸ்டேட் இயங்கணும். அது அதிமுக ஆட்சியா திமுக ஆட்சியா இல்லை இப்போ பல பேர் கனவு காண்றது மாதிரி ஒரு ஆட்சியா அதல்ல. ஒன்றிய பாராளுமன்றத்துடைய இயற்றப்படுகிற சட்டங்கள் ஸ்டேட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ ஸ்டேட் தன்னெழுச்சியாக ஆளுநர் ஆளுங்கிற பதவி இல்லாமல், எஸ், அது அது கூட்டாட்சி முடியாது.
ஓகே ஓகே இது இது கூட்டாட்சி தத்துவம் தொடர்பானதா இருக்கு.
அதை போய் இங்கே குழப்பிக் கொண்ட அவசியம் இல்லை.
இல்ல, அது அது மிஸ் அண்டர்ஸ்டுட். நீங்க இப்ப கூட்டணி அரசு அமைக்கிறதுல இவ்வளவு காலமாக இரு திராவிட கட்சிகளும் அதுக்கு வழிவகுக்கவே இல்லை. ஆனால் இப்போது அந்த தேவை எழுந்திருக்கு, இப்ப தேவை ஏற்பட்டிருக்குன்னு கருதுறாங்க.
தேவை ஏற்படலை, வழிவகுக்கல, தேவை ஏற்படலை. அதுதான் தேவை ஏற்பட்டுன்னு பாமக கருதுது.
ம் இப்ப ரமேஷ் அவர்கள் குறிப்பிடும்.
ஒருவேளை பாமக அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு ஒன்று கிளியர் பண்ணியிருக்காரு அண்ணன்.
ம்
ஐயா எடப்பாடி எங்கே போனாலும் சரி, இல்லை அமித்ஷாவே சொன்னாலும் சரி, நாங்கள் அந்த கூட்டணியில் இல்லை, நாங்கள் ஓப்பனாக இருக்கோம், நீங்கள் யார் வேணாலும் எங்களோட பேச்சுவார்த்தை பரவாயில்ல. ஒரு கட்சி திறந்த மனதோடு அவருடைய மூத்த தலைவர் அண்ணன், பாமகவுடைய மூத்த தலைவர் அறிவிச்சிருக்கிறார். அது அது வந்து ஒருவேளை பாமகவை கூப்பிடுவதற்கு காத்திருக்கிற கட்சிகள் எடுக்க வேண்டிய முடிவு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த நிலை இல்லை.
ஓகே,
அது வந்து ஒவ்வொரு கூட்டணியை பொறுத்து. இப்போ வந்து அதாவது அதாவது நான் முடிச்சிடுறேன்.
திரு ரமேஷ் குறுக்கிட விரும்புறார்.
நம்ம இப்போ அது நம்மளா கூட்டணி ஆட்சி கொடுத்து பேசுகிறோம்.
ஓகே.
ஒரு தலைவர் ஆடு மாடுகளை கூட்டிக்கிட்டு மரங்களை கூட்டிக்கிட்டு படகை கூட்டிக்கிட்டு கூட்டணி ஆட்சிங்கிறாரு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்குது. அப்போ இது வந்து அந்த கட்சியுடைய கூட்டணிகள் சேர்ந்து முடிவு பண்ண ஒழிய, ஆனால் விவாதம் பண்ணணுமானா அந்த அந்த கருத்தை வந்து விவாதிக்கக்கூடாதுன்னா திமுக சொல்லலை.
ம் ஓகே.
அது ஒரு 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 கலாச்சூழலை, அது ஒரு ஒரு ஆரோக்கியமான விவாதம் என்று அவர் விரும்புகிறார்கள், பண்ணிக்கொள்ள வேண்டும்.
ம்
எங்களை பொறுத்தளவில் ம்
ஓகே, ஒரு சிறிய குறுக்கீட்டுக்கு அனுமதிப்போம். திரு ரமேஷ் அவர்கள் குறுக்கிட விரும்பினார், மணிகண்டனும் குறுக்கிட விரும்பினார். திரு ரமேஷ்.
இல்லை, அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த குரலை எழுப்பியிருப்பது போல எங்கள் அணியில் இல்லை என்றால் அது தவறான தகவல். சட்டமன்ற congress கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவர்கள் கூட்டணி ஆட்சியை நாம் வலியுறுத்த வேண்டும், கூட்டணி ஆட்சி நமது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். திருமாவளவன் அவர்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை அது பற்றி பேசியிருக்கிறார். ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அணிக்குள்ளும் இந்த குரல்கள் எழுந்திருக்கின்றன என்பதை நாம் மறுக்க இயலாது.
ஆனால் திருமா அவர்கள் அதுக்கப்புறம் விளக்கமும் கொடுக்கிறார் இல்லையா,
இல்லை, பேசிவிட்டு
இது இல்லை இல்லை
கூட்டணி அரசு
பேசிவிட்டு
இல்லை இல்லை இல்லை
என்ற அழுத்தம் இல்லை.
விளக்கம் கொடுப்பதில் என்ன பலன் இருக்கு?
என்னை பொறுத்தளவில் துக்ளக்குடைய ஆசை அதுவாக இருக்கலாம்.
ஓகே,
இல்லை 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 நான் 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 வெளிப்படையாக சொல்கிறேன்.
இல்லை, ஆசை அது இல்லை. நான் ஜஸ்ட்
துக்ளக் துக்ளக்குடைய ஆசையாகவும் ரமேஷாவுடைய ஆசை அதுவாக இருக்கலாம்.
இல்லை
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சிகளின் ஆசை அது அல்ல. அது இதை நான் இதோடு முடிக்க விரும்புகிறேன். நான்
இல்லை, அது பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கு. It is not my wish, it is not my aspiration.
நான் உங்க உங்களுடைய விவாதத்தை பார்க்குறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அண்ணன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மிக தெளிவாக
இல்லை இல்லை, அது பத்திரிகையில் ராஜேஷ்குமார் பத்திரிகையில் ராஜேஷ்குமார் அளித்த பேட்டி வெளிவந்திருக்கிறதா இல்லையா என்பதை நண்பர் ராஜீவ்காந்தி சொல்லணும். நான் சொல்றது அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் அதனால் அந்த இல்லை நான் அந்த கூட்டணி அந்த கூட்டணியில் இதனால் பாதிப்பு வரும்லாம் நான் சொல்லலை.
ஆ நான் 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 தவறுன்னு சொல்ல இதில் இருக்கு.
இதெல்லாம் நான் அதனால தான் முதல் சுற்றிலேயே சொன்னேன், இதெல்லாம் கூடுதல் சீட்டு கொடுப்பதற்கான இன்னொரு விதமான அழுத்தம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் என்னுடைய பார்வை என்னன்னு தனி. அது என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமே அதனுடைய முடிவுகளே அதை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
சரி, அப்படிதான் இருக்கா?
அப்படி இல்லை, என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை. எங்கள் எங்கள் கூட்டணி பொறுத்தவரை அப்படி இல்லை. மக்கள் மன்றத்தில் இங்கே பொறுத்தளவில் வந்து MKStalin versus others தான்.
அபிநயா, ஒரு சின்ன குறுக்கீடு.
மணிகண்டன் ஏதோ உங்ககிட்ட கேட்க விரும்புறார்.
இல்லை, நான் நான் முடிச்சுட்டா அடுத்த கேள்வி வைக்கலாம். முதல் சுற்றில் நீங்கள் ஆயிரம் கேள்வி அவர் கே கேள்வி கேட்கட்டவர் அவர்.
ராஜீவ்காந்தி, உங்க அனுமதியோட ஒரே ஒரு கேள்வி.
அண்ணா அண்ணா கேளுண்ணா கேளுண்ணா தயவுசெய்து கேளுண்ணா தயவுசெய்து கேளுண்ணா திராவிட தேசியம் சொல்லுண்ணா.
ராஜீவ்காந்தி, உங்க அனுமதியோட கேட்கிறேன், உள்ளபடியே எந்த எந்த மனமாச்சரியும் இல்லாம கேட்கிறேன். வயதில் என்னோட சிறியவர் நீங்க, நீங்க வயதில் என்னோட சிறியவராக இருந்தாலும் இந்த மத்தியில் கூட்டாட்சிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்க.
சரி வாங்க வாங்க கேள்விக்கு வாங்க.
அதாவது பல்வேறு மொழி பேசுகிற, இடம் பேசுகிற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி கொடுக்கணுங்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று கேட்குறேன், மாநிலத்தில் மட்டும் சுயாட்சி அப்படின்னு ஒரு கொள்கை சொல்றீங்கல்ல, உள்ளபடியே தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்குறேன். தமிழ்நாட்டில் தமிழ் பேசும் மக்கள் இருக்கிறோம், தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கிறோம், மலையாளம் பேசும் மக்கள் இருக்கிறோம், உருது பேசும் மக்கள் இருக்கிறாங்க, இது இல்லாமல் பிற மொழி பேசும் மக்கள் இருக்கிறாங்க. அனைத்து மாவட்டத்தையும் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கொடுக்க முடியுமா? அனைத்து மதத்துக்கும் சேர்ந்தவங்களுக்கு பிரதிநிதித்துவம்லாம் கொடுத்தா தானே இதுவும் அப்போ ஒரு கூட்டாட்சியா இருக்கும். அப்போ இங்க மட்டும் என்ன மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சினா மத்தியில் கூட்டாட்சினா மாநிலத்தில் கூட்டாட்சி, இந்த அடிப்படையில கொண்டு வர முடியுமாங்கிறது என்னுடைய கேள்வி.
சரி ஓகே, பதில் வாங்குவோம். ஓகே
பரவாயில்ல, உண்மையிலேயே திராவிடம்ங்கிற சொல்லுக்கு அதிமுக ஆதரவாளருக்கு அர்த்தம் தெரியவில்லை. மாநில சுயாட்சி பேசிய பிறகு அண்ணாவின் தத்துவத்திற்கு அவர்களின் சம்மந்தம் இல்லைங்கிறதை என்னுடைய அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய வயதில் மூத்த அண்ணன் மணிகண்டன் அவர் நிரூபித்திருக்கிறார். அதாவது தமிழ்நாடு என்பது ஒரு ஸ்டேட். அங்கே தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க, மாற்று மொழி பேசுகிறவங்க எல்லாரும் இருக்காங்க. ஒரு ஸ்டேட் அட்டானமஸ். ஒரு ஸ்டேட்டுங்கிறது கான்ஸ்டியூட்டட், இந்தியாவோட அரசியல் சட்டத்தின்படி ஏற்பாடு செய்யப்பட்ட ஒன்று. ஒரு மா ஒரு ஒரு மாவட்டம் என்பது நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட ஒன்று. இங்கே மாவட்ட கட்சி கட்சி இருக்கா, வட்டார கட்சி இங்கே கட்சி இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லையே. நீங்கள் இங்கே ஒரு ஒரு இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்குகிற மாநிலம் ஒன்றியம். அந்த மாநில ஒன்றிய உறவுகள் குறித்து பிறகு அண்ணாவுக்கு இருந்த பார்வை பெருமரியாதைக்குரிய மணிகண்டனுக்கு இருக்காது,
சரி ஓகே, நம்ம கூட்டணி ஆட்சியிலிருந்து கூட்ட கூட்டாட்சி தத்துவத்துக்கே போறோம்.
மணி மணிகண்டனுக்கு இருக்காது.
ஓகே
அதான் எடப்பாடி நிலைப்பாடு எங்களுக்கு தெரியும்.
நேரடியா பதில் இல்லை.
நான் இங்கே பேச வந்துடுறேன். இன்னைக்கு எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேசிய விவா விவாதத்தை மிக முக்கியமானது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் என்னன்னு பேசுகிறாங்களா? அப்போ வந்து ஏன் எங்களை பார்த்து எங்கள் முதலமைச்சர் இப்படி சொல்கிறாரே ஆட்சியை பண்ண ஒரு ரொம்ப ரொம்ப வெகுளித்தனமாக பேசுவதாக நினச்சிருக்காரு.
ம்
மிக முக்கியம், அண்ணன் மரியாதைக்குரிய பாலவர்கள் இந்த விவாதத்தை ஆரம்பிச்சு வச்சார். ஒருவேளை சந்தர்ப்ப சூழலில் அந்த வாதங்களில் வந்து அது எக்ஸ்டன் ஆகலை. நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது ஒன் not எயிட்டை பற்றி வாதிச்சோம், ரெண்டு மூணு திட்டங்களை சொன்னார், பரவாயில்ல. இங்கே பாஜக கூட்டணியில் அதிமுக இது இருந்திருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் எடப்பாடி முதலமைச்சர் இருந்த காலத்தில் நாங்கள் வெளியிலேருந்தே ஆதரிக்கிறோம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய வேளாண்மை வேளாண்மை சட்டங்களுக்கு சிஏக்கு ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணார். பல நாசகர மக்கள் விரோத சட்டங்களை ஆதரித்தார். ஆனால் நாங்கள் மினிஸ்டர்லாம் இல்லைங்க, பெருந்தன்மையாக இருக்கின்றார். நாங்கள் கேட்குறது, ஒரு மக்கள் விரோத ஒரு மத அடிப்படைவாத கட்சி நாட்டை ஆண்டு பிளவுபடுத்துகிற போது நீங்கள் அந்த கட்சியை ஆதரிச்சிங்க. கேட்டால் நீங்கள் திமுக ஆதரவு கொடுக்கல சார்ங்கிறார்.
அதான் அதே அந்த கேள்வி வைக்கிறாரு.
ஆமாம்,
இன்னொன்னு வந்து பதினாறு ஆண்டுகாலம் நீங்களும் வந்து மத்தியில வந்து ஆட்சியில பங்கு பெற்றிருந்தீங்க அப்படிங்கிறதையும் வந்து அவர் முன்வைக்கிறார்.
எஸ், அது என்ன விஷயம், என்ன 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 வித்தியாசம்னா, மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போங்கிறார்.
என்ன வாங்கியிருக்கீங்க, நீங்க என்ன கொண்டுட்டு வந்து செஞ்சிருக்கீங்க?
இங்கே உண்டு ஒரு அரசியல் கட்சிக்கு people welfare and state welfare, ஒரு ஸ்டேட் பார்ட்டிங்கில் அவர் தெளிவாக இருக்கார். இந்த பீப்புள் வெல்ஃபேரில் இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பல நிதிகளை அவர் கோரி பெறினாரானா கோரி பெறலை. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மரியாதைக்கு வாஜ்பாய் அவர்களோடு காமன் மினிமம் கிராம் போட்டு இந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் குறித்து பேசக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம். காஷ்மீருடைய அதிகார குறைப்பு குறித்து பேசக்கூடாதுன்னு சொன்னோம். இன்னொன்று இப்படி பொது சிவில் சட்டம் குறித்து பேசக்கூடாதுன்னு சொன்னோம். சேது சமுத்திர திட்டத்தை ஆதரிக்கணும்னு சொன்னோம். நீங்கள் மும்மொழி கொள்கை பேரில் இந்தியை திணிக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அதெல்லாம் அப்படியே அமைதியாகவே இருந்துச்சு, கிணத்துல போட்ட கல்லாவே இருந்துச்சு. அவர்கள் அதை எத்தனிக்கல. ஏன் அப்போது இருந்த பாமகவும் அது அதில் மிக உறுதியாக இருந்தது. நான் பாலவருக்கு தெரியும், அதனால நான் அதை குறிப்பிட விரும்புகிறேன். ஆனால் பின்னாடி பின்னாடி இந்த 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 இப்போ admk அலைன்ஸில் இருந்த ஒன்றிய அரசு இன்னைக்கு இப்போ ஒரு ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு மட்டும் உள்ளே வெளியே ஆட்ட விளையாடி வெளியிட்டு வெளியே வந்துட்டார். இப்போ கூட்டத்தில் இருக்காரு.
சரி, ம்
இப்போ தமிழ்நாடு அரசு கேட்கறது புதிய கல்விக் கொள்கை, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை மோடி திணிக்கக்கூடாதுன்னு சொல்றார். மோடி திணிக்காதீன்னு சொல்கிறான். ஒரு அறிக்கை சார், திணிக்காதீங்க சார், ஒரு போராட்டம், ஒரு கண்டன அறிக்கை, ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரணும்னு நாங்கள் கேட்குறோம். ஒரு அறிக்கை, ஒரு கண்டன அறிக்கை.
இல்ல, அதுக்கு தான் இன்னைக்கு என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, பதினாறு ஆண்டுகள் நிதியை கேட்டு பெற்றிருக்க வேண்டியதானே அப்படின்றாரு.
ஆ இங்கே அதாவது இந்த பாலத்துக்கு போடுறதில்லை.
ம்
நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், ரெட்டை இன்ஜின் சர்க்காரை நீங்கள் நடத்தினீங்க. இந்த ரெட்டை இன்ஜின் சர்க்கார் நடத்துகிற போது நீங்கள் இருக்கும்போது தான் அன்று தடுத்து வைக்கப்பட்ட நீட்டு வந்து நீதிமன்றத்தை துறவும்னு பாமக சொல்லுது, சாரி பாஜக சொல்லுது, உள்ளே வருது.
சரி
இங்கே குடியுரிமை சட்டம் குறித்து விவாதிக்கப்படுகிறது, காஷ்மீர் அதிகாரம் பறிக்கப்படுகிறது, சேது சமுத்திர திட்டத்திலிருந்து ஸ்டே ஸ்டே நடக்குது, நீதிமன்றத்தில் அவங்க வாதாடுறாங்க. இப்படி இந்த ஸ்டேட் அட்டானமஸ் என்று பேர் அண்ணா சொல்லி கொடுத்த கொள்கைக்கு விரோதமாக ஒட்டுமொத்தமாக பாஜக இருந்தபோது தன் பதவி சுகத்திற்காக சின்னத்தை பாதுகாப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்தார் என்பதுதான் முதலமைச்சர் குற்றச்சாட்டு இன்னைக்கு.
சரி, ஓகே, பேச Okay okay.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.